ஹலோ மக்களை எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கான தேர்டு ப்ரொமோ விஷயங்க. தேர்டு ப்ரொமோவில் கிறிஸ்மஸுக்கான நிறைய சம்பவங்கள் வேறு லெவலாக இருக்குது. ஸோ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே தான் வந்து கிறிஸ்மஸே இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஆல்ரெடி நம்ம பாரோட ஃபேமிலி உள்ளே என்ட்ரு ஆகிட்டாங்க. ஓகேங்களா, அது ஒரு ப்ரொமோ போட்டாங்க. செகண்ட் ப்ரொமோவில் வந்து நம்ம ஆர்ஆர் இருக்காங்களா, அவங்க ஃப்ரெண்ட்ஸும் உள்ளே என்ட்ரு ஆகிட்டாங்க. ஸோ தேர்டு ப்ரொமோவில் வந்து நம்ம கமருதீனோட ஃபேமிலி உள்ளே என்ட்ரு ஆயிருக்காங்க. ஸோ கமருதீன் அவங்க அக்கா, அவங்க மச்சான், அவங்க பாப்பா, ஸோ 3 பேர் என்ட்ரு ஆயிருக்காங்க. ஸோ அது வந்து ஃபஸ்ட்டு வந்து ரிவ்யூ பண்ணுறாங்க. ரிவ்யூ பண்ண உடனே கமருதீன் வந்து கிட்ட ஓடுறாரு, அவங்க அக்காவெல்லாம் போய் பார்க்குறதுக்குன்ற ஓடுறாரு. அது பின்னாடி யாரோ கை பிடிச்சி, தம்பி நீ போய் டாஸ்க் விளையாட தான் அவங்கெல்லாம் போகணுன்ற மாதிரி எல்லாம் பிடிச்சிருக்காங்க போல. அது பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்னென்ன சம்பவங்கள், நிறைய சம்பவங்கள் இருக்குது. அது இல்லாமல் என்னென்ன நடந்துச்சு டீட்டெயிலாக பார்க்குற மக்களை மறக்காமல் அந்த சேனல் புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் போகிற ஒரு ஒரு லைக்கும் நான் விட பல பேர் சேருது, அதனால் நம்ம பார்த்து பண்ணுங்கள். ஸோ என்ன நடந்துச்சுன்னா, நம்ம கமருதீனுக்கான ஒரு டாஸ்க் கொடுத்துட்டாங்க. டாஸ்க் முடிச்சுட்டு வெளில ஓடி வந்துன்னா அவங்க மச்சான் போய் கட்டி பிடிச்சி, என்ன திடீர்னு இன்றைக்கி வந்திருக்கீங்க அந்த மாதிரி ரொம்ப ஷாக்கிங்காக பார்க்குறாரு கமருதீன். இன்றைக்கி வந்தால் தான் கேமே. ஒரு பக்கம் ஆரோராவுக்கு ஒரு பக்கம் பிரெயின் வாஷ் நடக்கும், ஒரு பக்கம் உங்களுக்கு ஒரு பக்கம் பிரெயின் வாஷ் நடக்கும், ஒரு பக்கம் பார்வதிக்கு ஒரு பக்கம் பிரெயின் வாஷ் நடக்கும். இதெல்லாம் நடக்கும்போது தான் வந்து பிக் பாஸுக்கான டிஆர்பி பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகும். அதனால் வந்து வச்சார் நறுக்கணி நிற்கின்ற மாதிரி வந்து வச்சிருக்காரு. ஸோ இன்றைக்கி ஒரு லீவ் இல்லை, எல்லாருமே வந்து பிக் பாஸ் பார்ப்பாங்க. ஸோ பிளான் பண்ணாங்களான்னு தெரில, கரெக்டான ஒரு இதில் வச்சுருக்காங்க. அது முடிச்சிட்டோன்னு இன்னொரு விஷுவலில் வந்து நம்ம பாரு உங்கள் அக்கா, பாரு கமருதீன் அக்கா உள்ளே வராங்க. நம்ம பாரு அவங்கள போயிட்டு ஹாய் அக்கா, பாருக்கா அப்படின்ற மாதிரி என்ன ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பக்கத்தில் பாரு அவங்க அம்மாவும் இருக்காங்க. ஸோ பாரு வந்து பேசும்போது அவங்கள அக்காவா வைக்கிறேன் வைக்கிறேன் உனக்கு வேட்டுன்ற மாதிரி தான் பேசியிருந்தாங்க. அக்காவான்னு கொஞ்சம் நிக்கலாக கேட்டாங்க. அது கம்பல்சரி வந்து பாரு அவங்க அம்மா நோட் பண்ணுவாங்க. ஸோ இப்போ தான் வந்து ரெண்டு பேருமே வந்து மீட் பண்ணுற சுச்சுவேஷன். இந்த மாதிரி சுச்சுவேஷனை பிக் பாஸ் ரொம்ப வெயிட் பண்ணியிருப்பார்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நடக்கும், இதில் வந்து ஒரு கிளாரிட்டி வருன்ற மாதிரி பேசியிருப்பாங்க. அவங்க சொன்ன வார்த்தை வந்து நம்மளுக்கே வந்து அக்காவா அப்படின்னு கேட்கும்போது பாரு அவங்க அம்மா ரொம்ப ஷார்ப்பாக இருக்காங்க. அவங்கள வந்து கம்பல்சரி அதை நோட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை நோட் பண்ணிட்டு அப்படியே எல்லாருமே வந்து லிவிங் ஏரியாவில் வந்துட்டாங்க. லிவிங் ஏரியாவில் வந்து கமருதீனை பார்த்து, டேய் அக்காவே மறந்துட்டேடா நீ அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் என்ன சொல்ல வராங்கன்னா, அக்காவை மறந்துட்டு நீ வேறு எதுலேயே ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்க, நீ வந்து ஒரு ராங் ரூட்டில் போயிட்டுருக்க, உனக்கான ஒரு ஃபேமிலி இருக்குன்ற உனக்கு தெரில கமருதீன். அந்த ஒரு வார்த்தை வந்து அதில் வந்து அடங்கும். ஏன்னா அந்த ஃபேமிலியே மறந்துட்டாருன்னா ஸோ வேறு இதில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாருன்னு அர்த்தம். ஒருத்தவங்க ஃபேமிலியை மறக்கிறாங்கன்னா வேறு இதில் கான்சன்ட்ரேட் பண்ணி வேறு ஃபுல் பிஸியாக இருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்களே இருக்கிற நீ கேமில் வந்து பிஸியாக இல்லைன்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ கேமில் வந்து கமருதீன் இப்போ தான் பிஸியாக இருக்காரு. இதுக்கு முன்னாடி கேமில் பிஸியாக இல்லை, இப்போ வந்து கேம்லேயும் பிஸியாக இருக்கார், மற்ற விஷயங்களும் பிஸியாக இருக்குன்றது மேபி அவங்க அக்கா வந்து அந்த மாதிரி சொல்லலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அதுக்கப்புறம் வந்து மச்சான், அப்பா, அவங்க பாப்பா, அப்பா, அவங்க அக்கா 3 பேருமே வந்து வெளியில் வந்துட்டாங்க. ஸோ வெளியில் வந்துட்டு அந்த கொஞ்ச நேரம் அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ண தனியாக பேசுவாங்களா. ஸோ தனியாக கிடைக்கிற 1 ஹவரில் வந்து அவங்க தனியாக தான் பேசணும். அதனால் வந்து வெளில கூப்பிட்டு வந்தாங்க. அதுக்கு வந்து அவங்க மச்சான் சொல்லிட்டு கேமில் நல்லா விளையாடிட்டு இருக்க, ஓகே தான் அவங்க கேம்ன்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ கொஞ்சம் பாசிட்டிவாக தான் சொல்லிட்டு இருக்காரு. இப்போ கமருதீன் பாசிட்டிவாக தான் இருக்கார். இதுக்கு முன்னாடி வந்து கமருதீன் நெகட்டிவாக இருந்தார். அவர் போட்ட சண்டைகள், நிறைய சர்ச்சைகள், இது மாதிரி நிறைய இருந்துச்சு. எல்லாமே வந்து மூட்டை கட்டி ஓரமாக வச்சுட்டு இப்போக்கான கேம் வந்து ஓரளவு நல்லா கேம் ப்ளே பண்ணிகிட்ருக்காரு. அதுதான் வந்து அவங்க மச்சான் சொல்லிகிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா முக்கியமான விஷயம் என்னென்னா வந்து அவங்க அக்கா கூட பேசிகிட்டு இருக்காரு. அவங்க அக்கா கிட்ட பேசும்போது தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, லைஃப் டிசைட் பண்ணுறதுக்கான இடம் இது கிடையாது. ஸோ வந்து இது வந்து இங்கே பிக் பாஸ் வந்து எப்பயுமே வந்து இங்கே இருக்கும்போது உங்களுக்கு ஜாலியாக இருக்கும், என்டர்டெய்னிங்காக இருக்கும். ஸோ ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு குதூகலமாகவே இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா வந்து இங்கே வந்து இருக்கிற 10 பேரில் வந்து நம்மளுக்குன்னு ஒரு ஆள் இருக்காங்க. ஸோ நம்ம வந்து அவங்ககிட்ட வந்து அவங்க பேசுகிற விதம், அவங்க பேசுகிற நடை, உடை, பாவனம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும்போது ஜாலியாக தான் இருக்கும். ஏன்னா வந்து Paaru வந்து அந்த மாதிரி ரொம்ப க்ளோஸாக ஜாலியாக இருக்காங்க. ஸோ கமருதீனும் ரொம்ப க்ளோஸாக இருக்கார். இந்த மாதிரி டைம்லேருந்து நீ இதெல்லாம் டிசைட் பண்ணக்கூடாது, கல்யாணன்றது பெரிய விஷயம், அதுக்கெல்லாம் ரொம்ப டைம் எடுக்கும், நிறைய விஷயங்களை பார்க்கணும். நீ சும்மா வந்து இங்கே பார்த்தோமா, நான் 2 பேரும் பிடிச்சி போயிடுச்சு, 2 பேருமே வந்து சீக்கிரட்டாக பேசுகிறோம், நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுறோம், ரொம்ப ஜாலியாக இருக்குன்றலாம் டிசைட் பண்ணக்கூடாது தம்பி. அதுக்கெல்லாம் வந்து நிறைய வரைமுறைகள், நிறைய டைம் எடுக்குன்ற மாதிரி வந்து ஒரு வார்னிங்கே கொடுத்துட்டாங்க. சரியான வார்னிங் தான், ஓப்பனாக சொல்லலாம். இந்த மாவன இதெல்லாம் நீ பேசக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, ஸோ உள்ளேருந்து வெளியில் வரும்போது Paaru என்னை அக்கான்னு கூப்பிட்டான். ஆ அக்கா அப்படின்னு அப்படியே அப்புறம் சிரிக்கிறார். ஆ right, so plan work out. அவங்க வந்து தெரிஞ்சிச்சு, எங்கள் அக்காவுக்கு வந்து Paaru வந்து அக்செப்ட் பண்ணல, பிடிக்கல இந்த மாதிரி வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சு. அவங்க தான் சொல்லி அக்கான்னு கூப்பிட்டுருந்தா நான் தங்கச்சின்னு சொன்னேன், அவங்க நான் தங்கச்சி அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அவர் ஷோல்டர் தட்டி தங்கச்சி ஒழுங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேபி எனக்கு தெரிஞ்சு கமருதீன் வந்து இதுக்கப்புறம் அவர் ஆட்டத்தை மாற்றுறது வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து கமருதீன் வந்து ஃபஸ்ட்டு வந்து வேறு மாதிரி இருந்தார், போக போக வேறு மாதிரி ஆகிட்டார். அதுக்கப்புறம் சில பேர் அட்வைஸ் கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. சில பேர் நீ கத்தாத, கோவப்படாத, ஜென்ரலாக வீட்டில் இருக்கிறவங்களும் சொல்லியிருக்காங்களே, நீ கத்தாத, கோவப்படாத, சைலண்ட்டாக இரு, நீ வந்து நல்லா தான் கேம் விளையாடுன்னு சொன்னதுக்கப்புறமா கானா வினோத்தும் சரி, சேதனனும் சரி, அதுக்கப்புறமா ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே சேர்ந்து சொன்னதால் அவர் கேம் டோட்டலாக சேஞ்ச் பண்ணிக்கிட்டாரு. ஸோ இந்த ஒரு லாஸ்ட் 2 வீக்ஸ் முன்னாடி எனக்கு சேதனை வந்து இந்த மைக் மாட்டல, 2 பேருமே மைக் மாட்டாமல் ரொம்ப பனிஷ்மெண்ட் வாங்கி, ஸோ ஹவுஸ்மேட்ஸ் எல்லாமே டிவியில் அந்த டைமில் வந்து சேதனை கிளியராக சொல்லிட்டாரு, நீ வந்து ஒழுங்காக கேம் விளையாடு, ஸோ உன்னோட கேம் வந்து நீ வந்து ப்ராப்பராக விளையாடணும்னு சொன்ன உடனே அவர் அப்பயே வந்து நம்ம Paaru துண்டிச்சிட்டாரு. ஸோ Paaru கேம் வேறு, நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் வேறு, அதெல்லாம் வெளில போய் பார்த்துக்கலாம் மாதிரி ரொம்ப கிளியர் கட்டாக அப்போவே இருந்துட்டார். இப்போ அவங்க அக்கா வந்து ரொம்ப கிளியராக சொன்னதால் அவருக்கு வந்து நல்லா புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு மேலே வந்து அவரோட கேம் டோட்டலாக மாற்றுவார். ஸோ Paaru கிட்ட அவாய்ட் பண்ணுறது வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அவர் வந்து சேதனை சொல்லும் போதே அவ்வளோ கேட்குறாரு, கானா வினோத் சொல்லும் போதே கேட்கும்போது அவங்க அக்கா அவர்களை வந்து அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. ஏன்னா வந்து அவங்க தான் இதுக்கப்புறம் அவங்க அம்மா அப்பா எல்லாமே அவங்க தான். அப்படி இருக்கும்போது அவங்க சொல்கிறதால வந்து இவர் கம்பல்சரி வந்து கேட்குறதுக்குன்னா அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இது மேலே வந்து பார்வதி கூட அவர் இருக்கிற வேவே வேறு மாதிரி இருக்கும் நான் நினைக்கிறேன். அவங்க கூட ரொம்ப பேசுறது கம்மி பண்ணிக்கிறது, பழகிறது கம்மி பண்ணிக்கிறது, கொஞ்சம் டிஸ்டன்ஸ் அதிகமாக மெயின்டைன் பண்ணுவாரோ அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து ஒரு 90% தோணுது. ஒரு 10% தான் வந்து எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது. அட்லீஸ்ட் ஒரு 90% எனக்கான அவங்க வந்து டிஸ்டன்ஸ் இருக்கிற வாய்ப்புகள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ மக்களை, உங்களோட கருத்துக்களை எந்த மறக்காம பதிவு பண்ணுங்க. மறுநாள் சந்திக்கலாம். நன்றி.